ஒரு சிறிய கிராமத்தில் வணிகர் ஒருவர் இருந்தார். அவரிடம் ஒரு புத்திசாலி கிளி இருந்தது. அந்த கிளி பல விஷயங்களை புரிந்து கொள்ளும் திறன் கொண்டது. வணிகர் அடிக்கடி வெளியூர் பயணம் செய்வார். அப்பொழுது கிளியை தனியே விட்டுச் செல்வார். ஒரு நாள் வணிகர் வெளியூர் செல்லும் முன் கிளியிடம், நான் வெளியூர் செல்கிறேன், நீ எச்சரிக்கையாக இரு. யாரும் வந்தால் என்னை அழைத்தால் இங்கே இல்லை என்று சொல் என்று கூறினார். வணிகர் சென்ற பிறகு ஒரு திருடன் வீட்டிற்குள் நுழைந்தான். அவன் வீட்டில் உள்ள பொருட்களை திருடத் தொடங்கினான். அப்போது கிளி உரக்க கத்தியது, இங்கே இல்லை, இங்கே இல்லை. திருடன் பயந்து போய் யார் இங்கே இல்லை என்று கேட்டான். கிளி மீண்டும் கத்தியது, இங்கே இல்லை, இங்கே இல்லை. திருடன் பயந்து வீட்டை விட்டு ஓடினான். அவன் நினைத்தான், ஒருவேளை வீட்டில் யாரோ இருக்கிறார்கள், அவர்கள் என்னை பார்த்து விட்டார்கள். அவன் திருட்டை நிறுத்திவிட்டு ஓடிப்போனான். வணிகர் திரும்பி வந்த பிறகு கிளி நடந்ததை சொன்னது. வணிகர் மிகவும் மகிழ்ச்சியடைந்து கிளியை பாராட்டினார். நீ மிகவும் புத்திசாலி, உன்னால் என் வீடு காப்பாற்றப்பட்டது என்று சொன்னாள். இதுபோல் சுவாரஸ்யமான கதைகளுக்கு நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.